இடத்துல பார்த்தோம். முதல் இடத்துல பார்க்கும்போது நமக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னே இருந்த ஒரு குதிரை சாணம் கிடைச்சது. நல்லா தூள் தூளா ரொம்ப துகளா இருந்தது. கையில எடுத்து பார்த்தோம், வாசமே அடிக்கவே இல்லை. அதுக்கு பிறகு ஒரு ஒரு நாலு நாள் அஞ்சு நாள் சாணத்தை பார்த்தோம், சரிங்களா? அது அதுல கொஞ்சம் ஸ்மெல் அடிச்சுது. இதுல பாத்தீங்கன்னா நல்லாவே கொஞ்சம் நார்மலா தான் இருக்கும், ரொம்ப ஸ்மெல் அடிக்காது. இது என்ன சார் அசிங்கம் அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. மனிதன் தான் இருக்கிறதுலயே ஒரு அசிங்கமான பிறவி. இங்க இருக்கிற மிருகங்கள் விலங்குகள் இருக்கிற அதோட வேஸ்ட் கூட அவ்வளவு விஷயம் இந்த மண்ணுக்கு உதவுது. இதுல நிறைய நுண்ணுயிரிகள் இருக்கு. இப்போ சொன்ன இல்லையா, பாக்டீரியாலாம் நிறைய இதுல நுண்ணுயிரிகள் இருக்கு. இதை நம்ம பாத்ரூம் வேஸ்ட்ல நம்ம யூஸ் பண்ணும்போது என்ன ஆகும்னா, இதுல இருக்கிற பாக்டீரியா பெருகி இதை நுண்ணுயிரிகள் வந்து நம்ம டாய்லெட் போறதை வந்து வேஸ்ட்டை வந்து அதை சாப்பிட்டு சாப்பிட்டு பெருகிறோம். நம்ம வா நம்ம டாய்லெட்டோட டேங்கை சுத்தம் பண்ணுங்கிற அவசியமே கிடையாது. எப்பவுமே சுத்தம் பண்ண தேவையே இருக்காது. அப்படி ஒரு காரணம். அதை நம்ம கெமிக்கல்ஸ் யூஸ் பண்ணாம நம்ம டாய்லெட்ல யூஸ் பண்ணோம். இதுக்கும் யானை சாணத்துக்கும் என்ன சார் வித்தியாசம் அப்படின்னா, அங்க பாருங்களேன், இதை உடைச்சி பார்த்தீங்கன்னா நமக்கு தெரியும். யானை சாணத்துக்கு என்னன்னா, இதுல வந்து எல்லாமே இது வெறும் புற்களை மட்டும் தான் இங்க சாப்பிடுது. ஒரே வகையான உணவுகளை தான் சாப்பிடுது. இதுல நமக்கு அதுல எல்லாமே கிட்டத்தட்ட டைஜஸ்ட் ஆயிடும். கிட்டத்தட்ட எண்பது பர்சன்டேஜ் இது மஞ்சி நல்லா சக்கையா வெளில வந்துடும். அப்போ இது மண்ணுல போட்டோன்னா என்ன ஆகும்னா உரமாயிடும். ஆனா யானை சாணத்துல என்ன நடக்குதுன்னா, மிகப்பெரிய விதை வங்கியே யானைகள் தான் காடுகள்ல. காடுகள்ல ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு மரத்தை கொண்டுட்டு போய் விதையை விதைச்சது யாருன்னா இந்த மாதிரி விலங்குகள் தான். வழித்தடங்களை யானைகள் உருவாக்கி காடுகள்ல அது போற இடத்தெல்லாம் ஒரு இடத்த சாப்பிடும். அந்த சாப்பிட்டதுக்கு ஒரு நன்றி விசுவாசமா அந்த பழங்களை வயிற்றுல வச்சிருக்கோம். அதோட விதைகள் என்ன ஆகும்னா அந்த ஓடுகள் மென்மையாயிடும். இதான் ஒரு விதைன்னு வச்சுப்போம் ஒரு கற்பனைக்கு. இந்த விதையோட ஓடுகள் என்ன ஆகும்னா ரொம்ப மென்மையாயிடும். இந்த மென்மையான பிறகு கவனிக்கலாம், அந்த மாதிரி இது மென்மையான பிறகு என்ன ஆகும்னா, இதுல இருக்கிற அந்த விதையோட தோல் இருக்கு இல்லையா, இயற்கையாவே ஒரு விதை கெட்டு, இயற்கையோட படைப்பே இதுதான். ஒரு விதை கெட்டு போக கூடாதுங்கிறதுக்காக அது என்ன பண்ணிருக்கோம்னா, அது மேல ஒரு உரை, நம்ம நம்ம க கடலையை உரிச்சோம்னா கடலை தோலும்பு தோலி தோலியை உரிக்கிறோம் இல்லையா, அதே போலதான் அப்படி ஒரு விஷயத்தை உருவாக்கிருங்க. சில மரங்களோட விதைகள் எப்படி இருக்கும்னா ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்ப அது எப்படி மண்ணுல போட்டோடனே முளைச்சி வரும்? வராது இல்லையா? அப்போ ஒரு யானையோட வயிற்றுல நொதிகள் இருக்குது, என்சைம்ஸ் இருக்கு. அந்த என்சைம்ஸ் என்ன ஆகும், அந்த தோலை பாதி டேமேஜ் பண்ணும். அதாவது தோலை பாதி கரைக்கும், அந்த கடினத்தன்மையை கொஞ்சம் குறைச்சிரும். அப்ப அதுக்கு பிறகு அதோட வேஸ்ட்ல இருந்து வந்து நம்ம உடைச்சி பார்த்தோம்னா, நீங்க காடுகள்ல பாத்தீங்கன்னா தெரியும், பெரிய பெரிய இதா இருக்கும் வேஸ்டேஜ் யானைகளோட இதெல்லாம். அதுல பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உள்ள நிறைய விதைகள் இருக்கும். அடுத்து கொஞ்ச நாள் அது முளைச்சி வர ஆரம்பிச்சிடும். அப்போ இந்த உயிரிகள் என்ன பண்ணுது, வனவிலங்குகள் தான் சாப்பிட்ட எச்சத்தை மறுபடியும் அதே இடத்துலயே காடுகள்ல செல்ற இடத்தெல்லாம் விதைக்கிறது மூலியமா என்ன செய்யும்னா, நமக்கு மறுபடியும் விதை பரவல் தொடங்கி அந்த மறுபடியும் அந்த மரம் முளைக்க தொடங்கிடும். மறுபடியும் மறுபடியும் நம்ம உருவாகிட்டே இருக்கும் காடுகள்ல மரங்கள். காடுகள்ல போய் யாரும் மரங்களை விதைக்கிறது இல்லை. அப்போ இந்த குதிரை சாணத்துக்கும் இந்த யானை சாணத்துக்கும் ஒரு அற்புதமான நீங்க வித்தியாசத்தை நீங்க இப்போ இன்னைக்கு தெரிஞ்சிருக்கீங்க. இப்போ யானை சாணங்கிறது எங்க பார்த்தா நம்ம மலை பிரதேசங்கள்ல போனாதான் பார்க்க முடியும், சரிங்களா? ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான விதைகளை வந்து பல லட்சம் விதைகளை ஒரு யானை விதைக்கிறது. உதாரணமா ஒரு காகம் வந்து தான் வாழ்நாள்ல முப்பதாயிரம் விதைகளை விதைக்கிறது தன்னோட எச்சத்தின் மூலியமா, சரியா? இந்த மாதிரியான விஷயங்களை தொடர்ந்து சூழலியல் சார்ந்து நம்ம கத்துக்கிறோம், சரியா? வேற ஏதாவது சந்தேகம் இருக்குங்களா? சந்தேகம் இருந்தா கேட்கலாம்.
இதுல நிறைய நுண்ணுயிரிகள் பார்ப்போம். இப்போ இது சாப்பிட்ட வேஸ்ட்டை இன்னும் கொஞ்சம் கரையான் சாப்பிடும். குட்டி குட்டி கரையான் நம்ம பார்ப்போம் கீழே. இப்போ நம்ம பார்க்க போறது சின்ன சின்ன உயிரிகள், பூச்சிகள், வண்டுகள், இது எல்லாத்தையும் தான் நம்ம இந்த செஷன்ல பார்க்க போறோம். பார்க்கலாமா? ரைட், பக்கத்துல பார்த்து வாங்க.